வணக்கம், நான் தேவா.
கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பற்றி சொல்லுங்கள். கிராட்டிடியூடு ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எழுதுறது ஒரு நல்ல ஆரம்பம்தான். ஆனால் அதே நேரத்தில் அது எழுதுறதோடு நிற்கக்கூடாது. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம வேலை சார்ந்த விஷயங்களில் தான் கவனமாக இருப்போம். அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிறதுல மட்டும்தான் நம்ம சிந்தனை இருக்கும். அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் அந்த வேலையை விட்டுட்டு நம்ம வேறு ஏதோ சிந்தனைகள்லாம் இருப்போம். அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் வேலை செய்கிறது எவ்வளவு முக்கியமானதோ அந்த வேலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பலன் தரக்கூடிய இல்லை மற்றவங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் உங்களுக்குள்ளே வரணும். இந்த நன்றி உணர்வுங்கிறது வர்றதுக்கான ஆரம்பம் வந்து இந்த இடம்தான். ஆனால் இதை வந்து நம்ம ரொட்டீன் லைஃப்பில் ஏன்னா நம்ம பழக்கப்படலை, அதனால் அது ரொம்ப கஷ்டங்கிறதுனால நாம் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணலான்னா காலையில் ஒரு 1/2 an hour, night ஒரு 1/2 an hour இதுக்குன்னு தனியாக ஒதுக்கி ஒரு நாட்களில் நடந்தது. இப்போ காலையில் பயிற்சி அப்படின்னா உங்கள் லைஃப்பில் ஒட்டுமொத்த லைஃப்பையுமே பாருங்கள். அதில் உங்களுக்கு நல்ல நடந்த நல்ல விஷயங்களை திரும்ப உங்கள் மனசில் அப்படியே ஒரு தடவை ரன் பண்ணுங்கள். மறுபடியும் அதை அனுபவிங்க. நன்றிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக அதை அனுபவிக்கிறது. இப்போது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் நன்றியோடு இருக்கீங்கன்னா அதை நீங்கள் அணுகிற விதமும் அதை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுற விதமும் வேறு மாதிரி இருக்கும். அப்போது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை திரும்பியும் பார்க்குறீங்களோ, அதை சந்தோஷமாக அனுபவிக்கிறீங்களோ, அதுக்கு நீங்கள் நன்றி செலுத்துறீங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை செய்யும்போது நாம் வெளிப்படுத்துகிற சந்தோஷமான உணர்வுக்கு பேர் தான் நன்றி. அப்போது நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நடந்த காலையில் அரை மணி நேரம் நீங்கள் எழுதும்போது ஒட்டுமொத்த லைஃப்லேயும் நடந்த விஷயங்களை பற்றி நீங்கள் எழுதலாம். எதெல்லாம் திரும்ப நீங்கள் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பார்த்து மைண்டில் நிறைய நெகட்டிவிட்டி இருக்கலாம், அதெல்லாம் ஓரம் கட்டிடுங்க. நீங்கள் எப்போவுமே மனசை பொறுத்த வரைக்கும் அதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான டூல் வந்து கேள்வி. கேள்வி கேளுங்க உங்களுக்கு நீங்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி எழுதலாம், உண்மையிலே என்னை வந்து அப்படியே மனசு நிறைவாக வச்சுருந்த தருணங்கள் என்ன, இந்த மாதிரி சில கேள்விகளை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான பதிலை தேடுறதுல உங்கள் மனசு ரொம்ப தீவிரமாயிடும். அந்த கேள்விக்கு உரிய பதில் உங்கள் மனசுக்குள்ளே வரும்போது அதை சும்மா அனுபவிங்க, உங்களுக்குள்ள அந்த ஒரு நல்ல உணர்வு நிலை வந்துடும். அதை அப்படியே எழுதலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு நடந்தது டெய்லி வந்து கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லேயும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள். முதல்ல வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது உங்களுடைய உணவு.
யார் ஒருத்தர் தன்னுடைய அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி ஆகிறதுல சந்தோஷமாக உணர்றாங்களோ அவங்க லைஃப் உண்மையிலேயே ரொம்ப நல்லாவே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூணும் சார்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல உணர்வு இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பெரிய விஷயத்தையுமே உருவாக்கிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த மூணும் தான் நம்மளுடைய மனசில் அடிப்படையை உருவாக்கி வச்சுருக்கு. ஸோ டெய்லி இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனிங்க. இப்போ இருக்கிற இடம் மட்டும் இல்லை, நம்ம வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய நண்பர்களுடைய வீடாக இருக்கட்டும், வேறு சில ஒரு எப்படி சொல்கிறது இயற்கையான இடங்கள், ஒரு கடல், கடற்கரை அந்த மாதிரியான இடங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு வழியில் நமக்கு ஏதோ ஒரு உணர்வு நிலையை உருவாக்கியிருக்கும். திரும்ப போய் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா போதும், ஒரு இனம் புரியாத சின்ன ஒரு சந்தோஷம் இல்லை ஒரு அமைதி, ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுதான் நன்றி உணர்வு. Daily half an hour night இதை நீங்கள் வந்து பண்ணணும். காலையில் ஒட்டுமொத்த லைஃபுமே, நைட்டு அன்னைக்கு நடந்த விஷயங்கள். இந்த விஷயத்தை பண்ணுறவங்களுக்கு நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இது உங்களை அறியாமலேயே நீங்கள் ரொட்டீன் லைஃப்பில் வந்து டெய்லி டே டு டே ஆக்டிவிட்டியில் வந்து இது வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிரும். நன்றி.